Friends, welcome to Jai abi style. அடிக்கிற வெயிலுக்கு மண்டையை பொளக்குது, எப்பட்றா அதுலேருந்து தப்பிக்கிறது, எப்படா ஜில் ஜில் குல் குல்னு இருக்கிறது, அப்படிப்பட்ட டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. என்னென்னா, வெளியே போகும்போது லைட்டாக நம்மளுக்கு பசிக்கும். அப்போ வந்து நம்ம சின்னதாக பாக்கெட்டு வரும் பாருங்கள், அந்த பிஸ்கெட் பாக்கெட்டு. அது இல்லை பெரிய பாக்கெட்டு தான் இருக்குது அப்படின்னா இதை மாதிரி அந்த பாக்கெட்டை பாதி பிஸ்கெட் நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த சின்ன பாக்கெட்டே ஓப்பன் பண்ண நம்ம அப்படியே கொண்டு போக முடியாது இல்லையா ஹேண்ட்பேக்கில். அதனால் இது மாதிரி அலுமினியம் பாயில் பேப்பர் இருந்தால் இது மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரித்து ஓப்பன் பண்ணது கிறிஸ்பியாகவும் இருக்கும், காற்றும் போகாமல் உங்களுக்கு வந்து அந்த சேஃப்டியாகவும் நம்ம ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்கு. வெளியில் போகும்போது லைட்டாக ஒரு 11 மணி டைமில் லைட்டாக பசிக்கும் டீ குடிக்கும்போது அந்த டைமில் இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். வீட்டில் சின்ன பாக்கெட் இல்லைன்னா பெரிய பாக்கெட் இருந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி இந்த மாதிரி க்யூட்டாக அழகாக நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்பவும் ஹேண்ட்பேக்கில் வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பிரிக்க முடியாது. நம்மளே கையில் பிரித்தா தான் பிரிக்க முடியும். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் கொண்டு போகும்போது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணிட்டு அடுத்த டிப்பு போகலாம் வாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். அடுத்த டிப் போகலாம் வாங்க. என்னென்னா, இப்போ வந்து இது மாதிரி அதே பிஸ்கெட் தான் நம்ம டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது மாதிரி பிஸ்கெட் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே பாதி அப்படியே வச்சுடுவோம். அப்படியே ஃபேன் காற்றுல வந்து அந்த கிறிஸ்பினஸ்லாம் போயிட்டு ரொம்ப வந்து நமுத்து போன மாதிரி இருக்கும். அந்த டேட்டை நம்ம சூடு பண்ணவும் முடியாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி கொஞ்சமாச்சும் அந்த நமுத்து போயிருக்கும். அதை வந்து நம்ம கிறிஸ்பி எப்படி மாற்றலாம், அதுக்கு ஒரு டவா வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இது மாதிரி அலுமினியம் பாயில் பேப்பர் இருக்குது இல்லையா, அதை நேரட்டாக சூடு பண்ணாமல் இது மாதிரி பேப்பர் வச்சு சூடு பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட்டும் அந்த கிறிஸ்பினஸ் எல்லாம் மாறாமல் நம்ம பிஸ்கெட் பாக்கெட்லேருந்து எப்படி நம்ம சாப்பிடுவோமோ டேஸ்ட் அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து நல்லா ஹீட் ஆகிடும். உங்களுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பசங்களும் நம்மளுக்கு வந்து இப்போ பழசு கொடுத்ததே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. புதுசாக பாக்கெட்லேருந்து பிரித்து நினச்சி சாப்பிடுவாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு அடுத்து ஷேர் பண்ணலாம் வாங்க. அடுத்து என்னென்னா, நம்ம அப்பளம் வாங்கிட்டு வருவோம். அப்பளம் வாங்கிட்டு வந்து நீங்கள் அப்படியே நம்ம பாக்கெட்டெல்லாம் போட்டுடுவோம். அந்த பாக்கெட்டில் ஒட்டாம வரத்துக்காக நம்மளுக்கு வந்து அதில் தேய்க்கும் போது ஒரு பவுட்ரு போடுவாங்க, மாவு மாதிரி ஒன்று போடுவாங்க. அந்த மாவோடு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த அப்பளம் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து வராது, வண்டு வந்து கெட்டு போயிடும். அப்புறம் நம்மள ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணுங்கள், ஒரு டிஷ்யூ பேப்பரில் ரெண்டு சைடும் அப்பளத்தை ஒவ்வொன்றா எடுத்து ரெண்டு சைடு நமக்கு நல்லா துடைச்சிட்டிங்கன்னா அது மேலே அந்த பவுட்ரு மாதிரி இருக்குது இல்லையா, அது வரவும் வராது. அந்த பவுடரோடு நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா அந்த எண்ணெயோட கலரும் உங்களுக்கு மாறிடும். அந்த எண்ணெய் வந்து கருப்பாக ஆகாது, ஒயிட்டாகவே இருக்கும். அதிகம் புகையும் நம்மளுக்கு வராது. அதனால இது மாதிரி நீங்கள் அந்த பவுட்ரு மட்டும் துடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா உங்களுக்கு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணலாம். இங்கே இப்போ நல்லா நான் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, துடைக்கிற வீடியோ நல்லா காமிக்க முடியல. இந்த மாதிரி துடைச்சிட்டு இது மாதிரி ஒரு பாக்ஸில் அலுமினியம் பாயில் இருக்குது இல்லையா, எனக்கு வந்து சின்னதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சின்ன பாக்கெட் போட்டு காமிக்கிறேன். அலுமினியம் ஷீட்டு கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் அது மாதிரி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஷீட்டில் போட்டுக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ண அப்பளம்லாம் இருக்குது இல்லையா, அதை அழகாக வச்சுட்டு நல்லா ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் அப்பளம் வந்து கெட்டு போகாமல், நமத்தும் போகாமல், ஸ்மெல் எதுவும் வராமல் நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே இருக்கும். அதேமாதிரி நீங்கள் ஆயிலில் பொரிக்கும் போது எண்ணெய் அதிகம் குடிக்காது. அந்த எண்ணெயும் கலர் நமக்கு மாறவும் மாறாது. கண்டிப்பாக அந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம் வாங்க. அப்பா செம்ம செம்ம வெயில், சமாளிக்க முடியல. அந்தளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். வீட்டு உள்ள நம்மளுக்கு இருக்கவே முடியாது. அந்த வெயிலை நம்ம எப்படி சமாளிக்கலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் வாங்க. ஏசியே தோற்று போய்டும். அந்தளவுக்கு நம்மளுக்கு ரூம் சில்னஸ் அதிகமாக இருக்கும். அது மாதிரி வாங்க பண்ணணும்னா என்ன பண்ணலாம் வாங்க. இது மாதிரி பெரிய ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் நம்மளுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போடுற கொட்டாங்குச்சி இருக்குது இல்லையா, அது உங்கள் வீட்டில் எத்தனை 2 3 4 5 எத்தனை இருக்கோ உங்கள் அந்த பெரிய பாத்திரம் வச்சுருக்கீங்களா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு பெரிய பாத்திரம் பார்த்தோன்னா ஒரு நான் 5 கொட்டாங்குச்சி நான் வச்சுக்கிட்டேன். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஏசியே நீங்கள் போட மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக ஒரு சில்னஸ் நல்லா கிடைக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லா கொட்டாங்குச்சி நான் வச்சுக்கிட்டேன். அந்த கொட்டாங்குச்சி முழுகிற அளவுக்கு நான் வந்து இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் வாங்க. ஃபுல்லாகவே ஒரு தண்ணி ஊற்றிக்குவாங்க. கண்டிப்பாக நல்லா எஃபெக்ட் கொடுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தண்ணி நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் வந்து நைட்டில் வந்து இது பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையிலே நீங்கள் ஃபுல் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா 8 ஹவர்ஸ் நல்லா ஐஸ் கட்டி நல்லா ஃபார்ம் ஆகிடும். நைட்டு தூங்கும் போது நீங்கள் இது எங்கே தூங்குறீங்களோ அங்கே கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்போ இங்கே காலையில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நைட்டு 8 ஹவர்ஸில் நைட் தூங்கும்போது 10 மணிக்கு மேலே நீங்கள் தூங்கும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சில்னஸ் கிடைக்கும். ஐஸ் கட்டி நல்லா ஃபார்ம் ஆகிடும். அதுக்குள்ளே நல்லா தூக்கி போகிற பொருளை வச்சு நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். இப்போது வாங்க, இப்போ எடுத்தாச்சு. 8 ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நைட் நம்ம தூங்கும்போது 10 மணி 11 மணிக்கு நம்ம தூங்கும்போது எடுத்து நம்ம எந்த ரூமில் தூங்குறோமோ அங்கே வச்சுட்டிங்கன்னா அந்த ஃபேன் ஓட ஓட அந்த ஐஸ் கட்டி கரைக்கிற அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லா வந்து செம்மையாக நல்லா சில்லுன்னு சில்லுனஸாக அதிகமாக இருக்கும். நம்ம வந்து அதிகமாக கரண்ட் பில்லு நம்மளுக்கு அது மிச்சம் ஆகாது. நம்மளுக்கு வந்து வெயில் இந்த வேர்க்கையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். ரொம்ப ஹீட்லேருந்து ரொம்பவும் என்ன தான் ஃபேன் ஓடினாலும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். உடம்புலாம் வேர்வை அதிகமாக வரும். இது மாதிரி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ரூமு ரொம்ப சில்னஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி உங்கள் எந்த ரூமில் தூங்குறீங்களோ அங்கே ஒரு மாதிரி சேர் போட்டு வச்சுக்கோங்க. அந்த சேரில் கொண்டு போய் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த ஃபேனுக்கு நேராக அந்த ஃபேன் ஓட ஓட இந்த ஐஸ் கட்டி கரை கரைய உங்கள் ரூமே ரொம்ப நல்லா சில்லுன்னு இருக்கும். நீங்கள் நல்லா ஈஸியாக தூங்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ வெயிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இன்னொரு ஐடியா பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பக்கெட்டில் வந்து நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒருத்தர் நம்ம எடுக்க போகிற துணியை பொறுத்து அந்த துணியை வந்து நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியிலே நம்ம கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றிக்கலாம். ஏன் நம்ம இதை ஊற்றுறோன்னா வாங்க பார்க்கலாம். கம்ஃபர்ட்டை ஊற்றிட்டு அந்த கம்ஃபர்ட் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வந்து அந்த ஷேக் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை நல்லா நீங்கள் வந்து நுர வர மாதிரி நல்லா வந்து கரைச்சிக்கலாம். செம்மாவே நம்மளுக்கு எஃபெக்ட் கிடைக்க போகுது. இப்போ பாருங்கள், இந்த டிப்பு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ண பாருங்கள். இது மாதிரி எல்லோர் வீட்லேயும் பெட்ஷீட் இருக்கும் இல்லையா, அந்த பெட்ஷீட்டில் இது மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து அந்த தண்ணியில் ஊற வச்சிடலாம். நல்ல ஒரு ரூம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு இந்த செம்ம வாசனையோட.
நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா தண்ணியில் நல்லா ஊறி போயிட்டு அந்த ஸ்மெல்லாம் நல்லா வந்து கம்ஃபர்ட்டோட ஸ்மெல்லு நல்லா அதில் ஏறிடும். இப்போ வந்து தண்ணியே சுத்தமாக இல்லாமல் நல்லா கையில் ஒட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு, எல்லார் வீட்லையும் பெட்ரூமில் எல்லா வீட்லேயும் ஜன்னல் இருக்கும் இல்லையா, அந்த ஜன்னலில் அந்த பெட்ஷீட்டை கொண்டு போய் நீங்கள் கிளிப் போட்டு இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா அந்த ரூமே அந்த ஃபேன் ஓட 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 அந்த துணி காற்றுல பறக்கும்போது நம்மளுக்கு வந்து தூங்கும்போது நல்ல ஒரு சில்னஸாக நல்லா ஒரு காற்று வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு நம்ம வீட்லேயே இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வெயில் தாக்கத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி அந்த ஃபேன் ஓடும்போது அந்த ஃபேனில் அந்த பெட்ஷீட்லாம் நல்லா ஆடும் இல்லையா, அது பறக்கும்போது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank care, bye.